ஸ்பெசிஃபிக்கா எப்படி இருக்கணும், ஒரு பூஜை அறையை எப்படி நம்ம மெயின்டைன் பண்ணணும், என்ன மாதிரி. இப்போ ஒரு சில வீடுகள்லாம் போகும்போது ஒரு கோயில் விபூதி எல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. விபூதி வாங்கிட்டு வந்து இந்த விபூதி அந்த விபூதி சும்மா பாக்கெட் பாக்கெட்டா போட்டு வச்சிருக்கோம், வேஸ்டா போயிடும். எங்க வச்சிருக்கணும், எப்படி வைக்கணும், ஒரு கவர்ல போட்டு வச்சிருப்பாங்க. ஒரு சில கோயில்ல சாமி போட்டோ வச்சிருப்பாங்க, சும்மா அப்படியே மூலையில கிடக்கு, எதுக்காக வைக்கணும்னு தெரியாது. இப்போ அதாவது பொதுவா இப்ப நம்ம வீட்டுல வைக்கக்கூடிய படங்கள் இருக்கு இல்லையா, இப்ப நம்ம வீட்டுல வந்து ஒரு பூஜை பண்றோம் இல்லையா, அதுக்கு வந்து எனர்ஜிஸ் எனர்ஜிஸ் பண்ணணும். எனர்ஜிஸ் பண்ணா மட்டும்தான் அந்த படம் அப்படிங்கிறது வேலை செய்யும். நிறைய வீடுகள்ல அந்த எனர்ஜிஸ் பண்ணாம இருக்கிறனாலதான் நிறைய தெய்வங்கள் வந்து சப்போர்ட்டுக்கு வர்றது கிடையாது. சரிங்களா? அதுல அந்த கிளாஸ்ல வந்து அந்த ஒரு தெய்வத்தை வந்து எப்படி எப்படி எனர்ஜிஸ் பண்றது, ஒவ்வொரு விஷயத்துக்கும் எப்படி நம்ம எனர்ஜிஸ் பண்றது அப்படிங்கிற பல விஷயங்கள் அதுல வந்து வரும். பாப்போம், நம்ம சீக்கிரமா எடுப்போம். அந்த அதிகபட்சம் அந்த ஆயுத பூஜைக்குள்ளேயே நம்ம மேக்சிமம் எடுக்கிற மாதிரி பிளான் வச்சிருக்கோம், பாப்போம்.
சார் இந்த முட்டை பரிகாரம் பண்ணோம்னா
சரிங்களா? அது இருக்கு, ஏன்னா நிறைய பேர் கேட்கறாங்க. ம் சொல்லுங்க.
சார் இந்த முட்டை பரிகாரம் பண்ணோம்னா குளிச்சரணும் முட்டை பரிகாரம் பண்ணோம்னா குளிச்சிரணுமா சார்?
ஆமா சார், குளிக்கணும்னு சொன்ன இல்லையா?
இல்ல அதுக்கு
உப்பு போட்டு குளிக்கணும்னு சொன்னா இல்லையா? உப்பு போட்டு குளிக்கணும்னு சொன்னா இல்லையா?
சரிங்க சார்.
உப்பு போட்டு குளிச்சு எல்லாம் தேங்காய்க்கு தேவையில்லை சார்.
தேங்காய்க்கும் அதே மாதிரி குளிச்சிடணுங்களா சார்?
முட்டை பண்ணீங்கன்னா அந்த மாதிரி க இது பண்ணிருங்க, அல்லது கைவாது கழுவிட்டீங்கன்னா ஓகே தான். உப்பு தண்ணி.